தோல்வி நிலையென நினைத்தார் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமையென நினைத்தே தாயின் கனவை மிதிக்கலாமா உடமையை இழந்தோ முடிமையை இழந்தோ உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா விடிய நேரம் வீடிய தூரம் விடியும் மனதிலின் வாரம் உண்மைஞ்சும் நுதும் வீரம் இருந்தும் கண்ணில் ரத்தங்கள் சுட்டும்ை மாறலாமா ரத்தின் வெப்பத்தில்ும் கொலாம உடமையை இழந்தோ முழுமையை இழந்தோ உணர்வை இழத்தலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறைத்தலாம் நிலையனை நினைத்தார் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வு சுமையென நினைத்து தாயின் கடவை நினைக்கலாம்